ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ பார்க்க வந்தது ஒரு சூப்பரான ஒரு மூணு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 825 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1700 square feet building, 3 bedroom. இது வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங் வருங்க. மொத்தம் ஒரே வீடியோவில் மொத்தம் மூணு வீடு பார்க்க போகிறோம். நல்ல ஒரு அழகான ஒரு சிமெண்ட் ரோடு போட்டு சுற்றி வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 97 லேக்ஸ் வருங்க. இது ஃபர்ஸ்ட் வீடு பார்த்துட்டோம். வாங்க போயிட்டு செகண்ட் வீடு பார்த்துடலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுவும் வந்து 830 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து 3 பெட்ரூம் பண்ணியிருப்பாங்க. இதோட ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 97 லேக்ஸ் வருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த வீடு பண்ணியிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 825 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து இந்த வீடு அவைலபிளாக இருக்குங்க. இதோட ரேட்டும் 97 லேக்ஸ் வருங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றியே ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நல்ல அழகான ஒரு ஃப்ரண்டேஜ், சூப்பரான ஒரு லொக்கேஷனு. மெயின் ரோட் பஸ் போகிற ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸில் இந்த சைட் இருக்குங்க. கார் பார்க்கிங் தனியாக கேட்டும், விசிட்டருக்கு தனியாக கேட்டும், என்ட்ரன்ஸும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு வீடு தாங்க. எவ்வளோ பிரம்மாண்டமாக ஃப்ரண்டேஜ் இருக்குது பாருங்க. வாங்க உள்ளே போயிட்டு ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் பார்த்துலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கேட்டு. மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கொயர் டியூப் ராடில் அழகாகவே பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா அப்படியே நீங்கள் கார் பார்க்கிங் வந்ததுன்னா கார் பார்க்கிங் எக்ஸலண்ட்டாக தனியாகவே கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான ஒரு எலிவேஷன் டைல்ஸ்லாம் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஊஞ்சலுக்கு ஒரு ஹூக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரோட் சைடு வியூவு நல்லா அழகாகவே இருக்குங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி இருக்குங்க. இப்போ வந்தீங்கன்னா நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணுமோ அந்த சைட்டில் அழகாக கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஒரு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஹால் நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. இங்கே ஒரு வாஷ் பேஷன் வச்சு கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் அக்னி மூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு கல்யாணத்துக்கே நின்று சமைக்கலாம் அந்த அளவுக்கு ஒரு 11க்கு ஒரு 16ன்ற சைஸில் ஸ்பேஷியஸான கிச்சன், எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, ஷெல்ஃபு, லாஃப்ட் ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த பில்டர் வந்து ரெப்யூட்டடாக நிறைய வீடு பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கே மெயின் ரோட் பக்கத்தில் இன்னொரு வீடு கூட இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். நல்லா அழகான ஒரு ப்ரெஸ் டோரு, ஒரு டபுள் கலர் ஷேடில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா பொசிஷனும் அழகாக பண்ணியிருக்காங்க. ஜன்னலும் பெருசாக இருக்குங்க. இது வந்து ஒரு பெட்ரூமு. பெட்ரூம் தாண்டி வந்தீங்கன்னா இந்த சைடில் இது ஒரு செட்பேக்குக்கு ஒரு 3 ஃபீட்டுக்கு செட்பேக் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு கீழே ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. ஸ்டெப்ஸ் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து உங்களுக்கு வந்து லைட் செட்டப்பும் வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. கீழேருந்து மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் ப்ளஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா பெட்ரூமா ஹாலான்ற லெவலில் டபுள் கலர் ஷேடில் எவ்வளோ பெரிய பெட்ரூம் பாருங்க. ஒரு 12க்கு 14 சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது.
நல்லா 5க்கு 8ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமு உங்களுக்கு வந்து அழகாக வந்து டைல்ஸ்லாம் போட்டு சூப்பராகவே இருக்குங்க. இங்கே ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூமு. உள்ளே வந்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஒரு ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனோட அழகாக வந்து ஃபால் சீலிங் எஃபெக்ட் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து வந்தீங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட், ஒரு 5க்கு 8ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து அழகாக டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து வென்டிலேஷன் இருக்குங்க. இது வந்து பால்கனி ஏரியா. பால்கனி ஏரியா வந்து 5க்கு 7ன்ற சைஸில் பால்கனி ஏரியா அழகாகவும் இருக்குங்க. ஸோ ரோட் சைட் வியூ நல்லாவும் வந்து பக்காவாக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துக்கு லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாரா வீடு, லேண்ட், அப்பார்ட்மெண்ட் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோ எடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. தீபாவளிக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு டிஸ்கவுண்ட் ரேட்டில் இந்த வீடியோ வந்து புக் பண்ணிங்க. Thank you.